அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. இப்போ நாம் இந்த பதிவில் கண் திருஷ்டியை பற்றி ஒரு துவாவை ஓதுறதை பற்றி நம்ம பார்ப்போம். நம்ம ஏற்கனவே பல வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம், நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம். பிறர் கண் நம்ம மீது விழாமல் இருக்க, அதுலேருந்து நம்ம தீங்குலேருந்து பாதுகாக்கிறதுக்காக துவாவை ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் போட்டிருக்கிறோம். ஆனால் இப்போ நம்ம கண் பிறர் மீது விழாமல் பிறருக்கு தீங்கு ஏற்படுத்தாமல் இருக்க நம்ம அந்த ஒரு சின்ன துவாவை நம்ம ஓதிக்கணும். நம்ம கண் திருஷ்டி என்பது பிறர் பிறர் கண்களிலிருந்து நமக்கும் பாதிப்பு வரும். ஆனால் நம்ம கண்ணும் பிறர் மீது படக்கூடாது, நம்ம தீங்கு ஏற்படக்கூடாது அப்படிங்கிற நல்ல எண்ணத்துலையும் நம்ம இந்த துவாவை ஓதிக்கலாம். ஏண்டா மனித மனிதங்களுக்கு இயல்பானது ஏதாவது ஒரு அழகான பொருள் நம்ம பார்த்தா நம்ம அழகாக இருக்கேன்னு ஆச்சரியமாக பார்ப்போம், சந்து பார்ப்போம். ஆனால் அந்த ஆச்சரியமான பார்வையை, அழகாக இருக்குங்கிற ஒரு பார்வையை ஒரு கண் திருஷ்டியை ஏற்படுத்தும். இது மனிதர்களுக்கு இயல்பான உள்ள ஒரு விஷயந்தான். ஆனால் அது மூலமாக மற்றவங்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நல்ல எண்ணத்தில் நம்மளுக்கு இந்த துவாவை நம்ம ஓதிக்கணும். நம்ம ஒரு குழந்தை அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஆசையாக பார்ப்போம், அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம மனசார நினப்போம். அதே அந்த குழந்தைகளுக்கு ஒரு கண் திருஷ்டியை ஏற்படுத்தும். அந்த குழந்தைகள் அழுதுகிட்டே இருக்கும். அந்த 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 தீங்குனால, ஒரு சின்ன ஒரு தீங்குனால அந்த குழந்தை அழுதுகிட்டு கொண்டுக்கிட்டு இருக்கும். ஆ அதனால நம்ம கண்ணும் மற்றவங்களுக்கு படக்கூடாது, நம்ம கண்ணை மற்றவங்களுக்கு எந்த தீங்கும் விளைவிக்கக்கூடாது, பிறர் கண்ணு நம்ம படக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி நம்ம கண்ணும் பிறருக்கு பட்டு அதுகளுக்கு தீங்கு ஏற்படக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த துவாவை நாம் ஓதிக்கிட்டால் அந்த தீங்குலேருந்து மற்றவங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஆ அதே மாதிரி அதுக்காகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம துவாவை பார்ப்போம். எவர் ஒரு பொருளை பார்த்து அதை விரும்பிவிட்டால் அவர் மாசா அல்லாஹு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். திரும்பவும் சொல்கிறேன், மாசா அல்லாஹு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று கூறிவிட்டால் அவரது அவரது பார்வையால் அந்த பொருளுக்கு கண்திஷ்டி எதுவும் ஏற்படாது, எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நாம் ஏதாவது ஒரு வஸ்துவை பார்த்து ஆச்சரியப்பட்டு அழகாக இருக்கேன்னு நம்ம நினச்சா அந்த பொருளுக்குனால அந்த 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 நினைப்புனால அந்த பொருளுக்கோ அந்த மனிதருக்கோ எந்த தீங்கும் ஏற்படாதுன்ட்டு நம்ம இந்த துவாவை ஓதிக்கிட்டா அதுகளுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. இந்த ஒரு நல்ல எண்ணத்தில் நாம் இந்த துவாவை ஓதணும். ஏண்டா மற்றவங்களால நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளால் மற்றவர்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய முதல் எண்ணமாக இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நாம் நினைக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஓதிக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.